ரெஜிஸ்டர் தபாலை கையெழுத்து போட்டு பெற்றுக்கொண்டேன். உடைத்து பார்த்தேன். வக்கீல் நோட்டீஸ். எதிர்பார்த்ததுதான். ஆனால் கோபம் கொந்தளித்து கொண்டு வந்தது. இந்த 50 வருடங்களில் ஒரு பயல் எனக்கு வக்கீல் நோட்டீஸ் விட்டதில்லை. விடும்படி நான் யாரிடமும் எதுவும் வைத்து கொண்டதும் கிடையாது. மகாலிங்கம்மா மகா கண்டிப்புக்காரராச்சே என்று மரியாதையோடு விலகிக் கொள்வார்கள் எல்லோரும். நேற்று முளைத்த பயல் எனக்கு வக்கீல் நோட்டீஸ் விடுகிறான். வக்கீல் நோட்டீஸ். அயோக்கிய ராஸ்கல். உரக்கவே சொல்லிவிட்டேன். ஒரு காதில் மாட்டிக்கொண்ட சிவப்பு கல் கம்மலுடனேயே உள்ளிருந்து வந்தாள் மீனாட்சி. யார சொல்றீங்க என்று வினவியபடி. யார சொல்றீங்க என்று அவள் பின்னாலேயே இன்னொரு கீச்சு குரல் வந்தது ஏளனமாக. தலையில் கவிழ்த்து கொண்டிருந்த பூக்குடையை கண்ணுக்கு மேலாக தூக்கிவிட்டு கொண்டு குழந்தை பிரேமா உதட்டை மடித்து பிதுக்கி யார சொல்றீங்க என்று மறுபடியும் நக்கல் பண்ணினாள். என் சினம் எல்லாம் அடங்கி போயிற்று. என் பேத்தியை கண்மணியை கண்டதும். புடவையை பிடிச்சு இழுக்காதடி கண்ணா என்று பேத்தியை செல்லமாக கடிந்து கொண்ட பின்னர், யார் கடிதம் எழுதியிருக்காங்க என்று மீனாட்சி மீண்டும் வினவினாள். பிரேமா, நீ தோட்டத்துல போய் விளையாடிட்டு, டே சீதா என்றதும் டிரைவர் சீதாபதி ஓடி வந்து குறிப்பறிந்து குழந்தையை தோளில் தூக்கி போட்டு கொண்டு போனான். அந்த செங்கல்பட்டு அயோக்கியன்தான், அவன் கூட இல்ல, அவனோட வக்கீல் நோட்டீஸ் விட்டிருக்காரு, நோட்டீஸ். ஐயோ, எதற்கு என்று மீனாட்சி பதறினாள். ஆதி நாளில் வக்கீல் என்றும் கோர்ட் என்றும் என் தம்பி ஒருவனுடன் நான் 5 வருடம் மன்றாடியதை அவள் இன்றளவும் மறக்கவில்லை. எதுக்கா நீ ஒரு மூடம், விட்டு விட்டு சொல்லணும். பிரேமாவை தன்னிடம் சேர்ப்பிக்கணுமா தகப்பன்கிற முறையில. தகப்பன் தூ மானங்கெட்டவன், கல்யாணியை கொலை பண்ணது போல. விஷயத்த சொல்லுங்க. விஷயம் என்ன விஷயம்? தகப்பன்கிற உரிமை அவனுக்கு தான் இருக்கான். குழந்தைய நாம வளர்க்க கூடாதான். இந்த வம்பெல்லாம் வேணான்னு தான் நான் அப்பல இருந்தே சொல்றேன். என்னைக்கு இருந்தாலும் குழந்தை அவங்க. சரிதான் போவுல்ல, சேர்ந்துக்கிறியா நீயும்? பொண்ணை பெத்தவதானா நீ? 22 வயசுல தங்கச்சலை மாதிரி இருந்த பொண்ணை குழி தோண்டி புதைச்ச ராட்சசன்கிட்ட அதுக்கு மாப்பிள்ளை என்ன பண்ணுவாரு? அந்த கடன்காரி நம்ம வயித்தெரிச்சலை கொட்டிக்கிட்டு போகத்தான் பிறந்தா, போயிட்டா போயிட்டா என்று எதிரொலித்தபடியே கையில் ஒரு பூங்கொத்துடன் பிரேமா உள்ளே வந்து விட்டதால் பேச்சை நிறுத்தி கொள்ளும்படி ஆயிற்று. பிரேமா, இங்க வாமா, வா கண்ணு என்றவாறு டிரைவர் வந்தான். இருக்கட்டும்டா இங்கே, நீ போ என்று சொல்லி பேத்தியை சோஃபாவில் இருத்தி அணைத்து கொண்டேன். புதுச்சோறு போல மென்மையும் பிரகாசமும் மிகுந்த சின்னஞ்சிறு கரங்களை என் நரம்பு தளர்ந்த விரல்கள் தடவி கொடுத்தன. பிரேமா ஸ்பிரிங் சோஃபாவில் தொம் தொம் என்று குதித்து கொண்டிருந்தாள். அந்த குதிப்பு, கும்மாளம், உற்சாகம், அடிக்கடி மூக்கை நோக்கி குறும்புத்தனமாக எழுப்பும் நாக்கு நுனியின் சேட்டை, இவ்வளவும் அப்படியே அப்படியே கல்யாணிதான். 25 வருடங்களுக்கு முன்னால் கல்யாணி நாற்காலிக்கு அடியில் புகுவதும் வெளிவருவதுமாக விளையாட நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பேனே, அதே இன்பம் எனக்கு இப்போதும் ஏற்பட்டது. பெண்ணை பெற்று வைத்துக்கொண்டு கவலை இல்லாமல் இருக்கிறீர்களே என்று மீனாட்சி கல்யாணிக்கு 2ஆம் வயது நடக்கும் போதிலிருந்து தொணப்பியது இப்போது போல்தான் இருக்கிறது. அந்த நாளில் எனக்கு சிக்கனம் தெரியாது. காசு பணத்தை எண்ணி சேர்க்க சுட்டு போட்டாலும் வராது. ஆனால் என் கல்யாணியின் அதிர்ஷ்டம் இறைக்க இறைக்க ஊறும் கிணறு போல செலவழிக்க செலவழிக்க சொத்து சேர்ந்து கொண்டே வந்தது. பையன் பிடிச்சிருக்கிறானா சொல்லு, மனசை விட்டு சொல்லணும், அப்பா கிட்ட மறைக்கக்கூடாது என்று நான் கேட்க, பிடிச்சிருக்கப்பா என்று அவளும் வெட்கப்படாமல் பதில் அளித்தது 8 வருடங்களுக்கு முன் நடந்தது. என்னைப் போலவே மாப்பிள்ளை கிருஷ்ணனும் யாருக்கும் கை கட்டி சேவகம் செய்யாதவன் என்பதில் எனக்கு பெருமையே. செங்கல், சிமெண்ட் போன்ற கட்டிடப் பொருள்கள் விநியோகம் செய்யும் சொந்த ஸ்தாபனம் அவனுக்கு செங்கல்பட்டிலே இருந்தது. கல்யாணியை கண்ணுக்கு கண்ணாய் வைத்து கொண்டிருக்கிறான் என்று மீனாட்சி அடிக்கடி சொல்வாள். எனக்கு நம்பிக்கை இல்லை. கொஞ்சம் முரடன், பலத்த பிடிவாதக்காரன் என்று நான் தான் அறிவேன். ஒரே பெண் கண் கலங்காமல் இருக்க வேண்டுமே என்று நான் தவித்த தவிப்பு யாருக்கு தெரியும்? தோளில் தூக்கி வளர்த்த குழந்தை தாய்மைக்கான அடையாளத்துடன் என் வீட்டுக்கு வந்தபோது எனக்கு பெருமிதம் பொங்கிற்று. பிரேமா பிறந்தாள், என் செல்ல பேத்தி. சின்ன வயது கல்யாணியையே பொம்மை பிடித்து கொடுத்தாற் போல நான் குதூகலப்பட்டேன். மாதத்துக்கு 2 முறையாவது செங்கல்பட்டுக்கு போய் வருவேன். 2 மாதத்துக்கு ஒரு முறையாவது சென்னைக்கு அழைத்து வந்து விடுவேன். 6 வயதாயிற்று பிரேமாவுக்கு. அவளுக்கு அடுத்த சிசுவிற்காக கல்யாணி உண்டானாள். கிருஷ்ணனின் பிடிவாதம் சொரூபத்தை காட்டிற்று. 2வது பிரசவத்தை செங்கல்பட்டிலேயே வைத்து கொள்ளப் போவதாக அறிவித்தான். பட்டணத்தை போல சௌகரியம் இங்க கிடையாது, கல்யாணியை அங்க அழைச்சிட்டு போறேன் என்று எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். கேட்கவில்லை. செங்கல்பட்டிலேயே நேர்ந்தது கல்யாணியின் மரணம். அழுதானாம், புரண்டானாம், முட்டிக்கொண்டானாம், மோதிக்கொண்டானாம், எல்லாம் கட்டுக்கதை. கல் நெஞ்சு பாவி என்றுதான் என் உள்ளம் சாபமிட்டது கிருஷ்ணனை. பொண்டாட்டியிடமே அக்கறை காட்டாத கொடியவன் பெண்ணை மட்டும் காப்பாற்றுவானா? ஒரு நாளும் மாட்டான். கல்யாணிக்கு கொட்ட வேண்டிய கொல்லியெல்லாம் கொட்டியான பிறகு குழந்தை பிரேமாவை என்னுடனேயே அழைத்து வந்து விட்டேன். கிருஷ்ணன் அப்போது வாயே திறக்கவில்லை. 3 மாதத்துக்கு அப்புறம் ஒரு நாள் வந்தான். வெளி வேஷத்துக்காக குழந்தையை கடைக்கண்ணி என்று அழைத்து கொண்டு போனான். நான் முகம் கொடுத்து பேசவில்லை. பிரேமாவை அழைச்சிக்கிட்டு போனா தேவலன்னாரு மாப்பிள்ள என்று மெதுவாக சொன்னாள் மீனாட்சி. மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள, அந்த உறவு வேற வச்சு வாழுதோயினுமே. என்ன பதில் சொன்ன? மாமாவோட மனசுக்கு ஆறுதலா கொஞ்ச நாள் இங்கே இருக்கட்டும்னு. உண்மைதான். என் குழந்தை கல்யாணி காலிலே சலங்கை ஸ்ருதியிட குதித்து ஆடிய கல்யாணி பிரேமாவின் உருவத்திலே எனக்கு காட்சி தந்தாள். அவளுடைய மழலைகளை இவளுடைய நாவிலே கேட்டேன். என் முதுமையில் என் இளமை தெரிந்தது. என் சென்ற வாழ்க்கையை நானே திரும்ப வாழத் தொடங்கினேன். ஒரு மாதத்திற்கு பிறகு கிருஷ்ணனிடமிருந்து கடிதம் வந்தது, பிரேமாவை தன்னிடம் அனுப்பி வைக்கும்படி. சுக்கு நூறாய் கிழித்தெறிந்துவிட்டு பேசாமல் இருந்தேன். அடுத்த நிகழ்ச்சி என் வைராகியத்தை உறுதிப்படுத்திற்று. கிருஷ்ணனுக்கு கல்யாணம் அழைப்பிதழ் வந்தது. இருதயமில்லாத அரக்கன்னு நான் சொன்னா கோபிச்சுக்கிட்டியே பாத்தியா, பொண்டாட்டி கண்ணை மூடி 6ஆம் மாசம் 2ஆம் கல்யாணம் என்று மீனாட்சியிடம் நான் சீறினேன். என் ரத்தம் கொதித்தது. கல்யாணிக்கு துரோகம் இழைத்தவனை நான் மன்னிக்க தயாராயில்லை. குழந்தை பிரேமாவும் என்னிடமும் பாட்டியிடமும் ஒட்டி கொண்டு விட்டாள். தகப்பனுக்காக ஏங்கவில்லை. இப்போது வக்கீல் நோட்டீஸ். என்ன செய்ய போறீங்க?
என்று மீனாட்சி பயந்த குரலில் கேட்டாள். சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் போயாவது ஒரு கை பார்த்துட போறேன் என்று உருமினேன் நான். நீங்க சொல்றது நல்லாத்தான் இருக்கு, நீ வாயை மூடிக்கிட்டு இரு என்று இறைந்துவிட்டு வெறுப்புடன் சட்டையை மாட்டிக்கொண்டு வெளியே புறப்பட்டேன். நானும் தாத்தா என்றபடி குழந்தை ஓடி வந்து என் கைகளை பிடித்து கொண்டாள். நான் கெட்டியாக பிடித்து கொண்டேன் அந்த பிஞ்சு விரல்களை. என் வாழ்க்கைக்கு ஆதாரம் தேவைப்பட்டது, நம்பிக்கை அவசியப்பட்டது, உறுதி வேண்டியிருந்தது. எல்லாவற்றுக்கும் அந்த விரல்களையே நம்பியவனாக நடந்தேன் வெளியே. பூங்காவில் பசும்புற்கள் மஞ்சள் வெயிலுடன் கொஞ்சிக் கொண்டிருந்தன. தென்றல் தவழ்ந்து விளையாடிற்று. ஆடு பாத்தியா தாத்தா, வெள்ள ஆடு என்று பிரேமா உற்சாகத்துடன் கை கொட்டினாள். நான் கபகபவென்று சிரித்தேன். இதயத்தின் உஷ்ணம் எல்லாம் அந்த சிரிப்பில் கரைந்து உருகிற்று. ஆடு இல்ல பிரேமா, முயல். முயல் பார்த்ததில்ல நீ? ஓ, பார்த்திருக்கேனே. ஆமா, முயல் தான். ரெண்டு முயல் தாத்தா. கிட்ட போனா ஓடிடுமா தாத்தா? மெதுவா போ, கொஞ்சம் விரட்டினாலும் ஓடிடும் என்று எச்சரிக்கையுடன் குழந்தையை அனுப்பினேன். அரளிச்செடி வரிசைக்கு பின்னாலும் முன்னாலுமாக முயல்கள் இரண்டும் தாவியோடின. வெள்ளை வெள்ளையரென்று கண்ணை பறிக்கும் பளபளப்பு. முழங்காலை பிடித்து ஊன்றிக்கொண்டு வேடிக்கை பார்த்தாள் பிரேமா. கொஞ்ச நேரத்திலேயே அலுப்பு ஏற்பட்டவளாக திரும்ப என்னிடமே வந்தாள். முயல் எங்க தாத்தா தூங்கும்? அதோட வீடு எங்க இருக்கு தாத்தா? எங்கேயாவது பக்கத்துல தான் என்றேன். முயல்கள் விளையாடி கொண்டிருந்த இடத்துக்கும் சற்று தள்ளி முண்டாசு கட்டிய ஒரு ஆள் உட்கார்ந்திருந்தான். அவன்தான் இரண்டு முயல்களையும் எடுத்து வந்திருக்க வேண்டும் என்று யூகித்து கொண்டேன். முயல் கேள்வியில் பிரேமாவின் சுவாரஸ்யம் குன்றிவிடவே வானத்தை அண்ணாந்து பார்த்தாள். நிலா கிளம்பிக் கொண்டிருந்தது. நிலாவுக்கு பக்கத்துல கருப்பா இருக்கே, என்ன தாத்தா அது? நிமிர்ந்து பார்த்து மேகம் என்றேன். மேகம் என்ன பண்ணும்? மழை பெய்யும். மழை பெஞ்சா நிலா நனைஞ்சு போகுமா தாத்தா? சீச்சி அசடு, நிலா ரொம்ப தள்ளி இருக்கு, அது எப்படி நனையும் என்று சிரித்தேன். போ தாத்தா, சிரிக்கிறியே என்று குழந்தை சினுங்கினாள். ஆர்வத்துடன் அவளை தூக்கி எடுத்து மடியில் இறுக்கி அணைத்து கொண்டேன். பிரேமா முகம் மலர்ந்தாள். ஒரே வினாடிதான். ஐயையோ, அதை பாரு தாத்தா என்று கூவினாள் திடீரென்று. பார்த்தேன், வேறொன்றும் இல்லை. முயலை கொண்டு வந்தவனுக்கு திரும்பும் நேரமாகிவிட்டது. கையில் இருந்த ஒரு கித்தான் பைக்குள் இரண்டு முயல் குட்டிகளையும் தூக்கி போட்டு கொண்டிருந்தான். முயலை வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போறான் பிரேமா, அதுக்கு மூச்சு திணறாதா தாத்தா என்று கேட்கும்போது குழந்தையின் நெஞ்சம் படபடவென்று அடித்து கொள்வதை என்னால் உணர முடிந்தது. வா, வீட்டுக்கு போகலாம் என்று எழுந்தேன். அது பாட்டுக்கு இங்கே இருந்தாதான் தாத்தா விளையாடும், அந்த பைக்குள்ள அது ஓட முடியுமா? எனக்கு பதில் தெரியவில்லை. பஸ் வருது, பார்த்து வா என்று சாலையை கடந்தேன். ஆனால் குழந்தையின் கேள்வியை கடக்க முடியவில்லை. ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு இடம் இருக்கிறது, உரிய இடம். அங்கே இருப்பதால் தான் அதற்கு மகிழ்ச்சி, வளர்ச்சி. மற்ற இடமெல்லாம் செயற்கை, நிர்பந்தம், கட்டுப்பாடு. அப்படித்தானா?
குழந்தையின் முகத்தை கூர்ந்து நோக்கினேன். சாலையில் கிடக்கும் கல்லையும் முள்ளையும் காலால் எட்டி உதைத்தபடியே குதிநடை போட்டு கொண்டிருக்கும் அந்த உல்லாச சிறு உருவத்தில் உள்ள ஓர் அடைப்பட்ட உணர்ச்சி இருக்கிறதோ? கித்தான் பையில் அடைப்பட்ட முயலுக்கும் இந்த சிறுமிக்கும் என்ன வேற்றுமை? வீட்டுக்குள் நுழையும் போதே ஏதோ ஒரு புது உணர்வு என்னை தாக்கிற்று. முன்பின் அறியாத ஒரு நூதன சூழ்நிலை என் புலன்களோடு மோதின. என்ன ஏற்பட்டிருக்க முடியும் அப்படி ஒரு திடீர் மாற்றம்? ஹாலில் பிரவேசித்தேன். திடுமென என் கால்களின் முன்னே விழுந்து நமஸ்கரித்து எழுந்தாள் ஒரு பெண். புதுத்தாலியின் மெருகு அவள் சிவந்த கழுத்தில் பளிச்சிட்டது. மீனாட்சி வந்தாள். அவள் தொண்டை கரகரத்தது. உங்க மாப்பிள்ளையோட பிரேமாவோட விழித்தாள். ஆனால் நான் புரிந்து கொண்டேன், கிருஷ்ணனின் புது மனைவி. கன நேரத்துக்குள் என் அடிவயிற்றில் ஒரு ஆங்காரம் ஜொலித்து கன நேரத்தில் சாம்பலாயிற்று. ஒதுங்கி நின்றபடி தணிந்த குரலில் அந்த பெண் சொன்னாள், உங்க ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டு குழந்தையையும் அழைச்சிட்டு போகத்தான் வந்தேன். நான் அவள் முகத்தை பார்க்க பயப்பட்டேன். அங்கே என் கல்யாணியின் முகம் தெரிந்ததை மனதை கல்லாக்கி கொண்டு, ஆசீர்வாதத்துக்கு என்ன கூட கூடையா தரேன், ஆனா குழந்தையை அனுப்புறது மட்டும் நடவாது. அவள் தொடர்ந்தாள். அவர் என்னை கல்யாணம் செய்துகிட்டதே இந்த குழந்தைக்காகத்தான். பொய், பச்சை பொய். இல்லை, சத்தியமா சொல்றேன், என்னை நம்புங்க. பெண் இல்லாத வீட்டில் தனியாக குழந்தைய வளர்த்தா பாலாகிடும்னு தான் நீங்கள் பிரேமாவை அனுப்ப மாட்டேங்கிறீங்களாம். அவரே சொன்னாரு, பிரேமா என்னோட வராட்டினா அங்கே எனக்கு வேலை இல்லை, வாழ்வும் இல்லை. அதெல்லாம் சும்மா, அப்படி சொல்லாதீங்க என்று விம்மினாள் அந்த பெண். அவளது மெல்லிய இதழ்கள் துடித்தன. கோர்ட்டுக்கு போய் குழந்தைய அழைச்சிட்டு வர வேணான்னு தான் நானே இங்கே வந்தேன். யோசிச்சு பாருங்க. உங்க பொண்ணை யமனுக்கு பறிகொடுத்த துக்கம் உங்களுக்கு, தன் பொண்ணை உயிரோட பறிகொடுத்திருக்கும் துக்கம் அவருக்கு. இந்த துக்கத்தை ஒரு தகப்பனார் விரும்புவாரா? நான் சாட்டையடிப்பட்டவனாக நிமிர்ந்தேன். நான் வாக்கு தரேன், பிரேமாவை என் சொந்த குழந்தைக்கும் மேலா வளர்ப்பேன்னு. என்னைக்கும் உங்களுக்கு உரிமை உண்டு இவளை பார்க்கவும் கொஞ்சவும். குழந்தை உங்கள்கிட்ட இருந்தாதான் அன்புன்னா அது எந்த வகை அன்புல சேர்த்தி என்று கூறினாள். என் கன்னத்தில் ஈரம் படிந்தது. அழைச்சிட்டு போம்மா என்று சொல்லிவிட்டு பிரேமா இருந்த பக்கம் பார்த்தேன். அவள் தன் தாயின் பக்கத்தில் தான் நின்றிருந்தாள், உரிய இடத்தில். மழையில் நிலா நனையாது, அது மேகத்துக்கு அப்பால் இருப்பது. பிரிவினால் அன்பு குறையாது, அது எல்லைக்கும் சுவருக்கும் நபருக்கும் தொலைவுக்கும் அப்பாற்பட்டது.